Hey all, welcome back to nagarathar Aachi's world. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அம்மா அப்பா காசிக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது திருச்சியில் nagarathar சங்கத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. திருச்சி டு சென்னை, நம்ம திருச்சியிலேருந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ கிளம்பிட்டாங்க. சென்னை ரீச் ஆயாச்சு. அங்கேயும் சென்னை ஏர்போர்ட்டுக்கும் ரீச் ஆயிட்டாங்க. இனி அடுத்தது இவங்க ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு ஃப்ளைட் வந்து ஈவினிங், ஆனால் சம் ரீசன்ஸ்னால ஃப்ளைட் வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ அங்கேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நைட்டு தான் அவங்க ஃப்ளைட் ஏறி இருக்காங்க. மீன் வாயில் நமக்கு சென்னை ஏர்போர்ட்டில் சுற்றி காட்டுறாங்க. போத்தீஸ் நிறையா கடையெல்லாம் இருந்துதான் எல்லாமே அப்பா வீடியோ எடுத்திருந்தாங்க. இப்போ வர்றது மங்களம் ஆண்டி வந்துருச்சு. ஸோ ஃப்ளைட்டில் ஏறத்துக்காக இந்த பஸ்லேருந்து இறங்கணும். ஃபர்ஸ்ட்ல வர்றது நம்ம ஞானாம்பாளாயா, பின்னாடியே அப்பாவும் வராங்க.
ஸோ ஃபைனலி ஃப்ளைட் ஏற போகிறாங்க. இது வந்து வாரணாசி போயிடும். அங்கே வாரணாசியில் இறங்கி அங்கேருந்து திருப்பி காசி போக போகிறாங்க. எல்லாரை பார்த்தாலும் ரொம்ப டயர்டாக இருக்குது. பேக் டு பேக் ஷெட்யூலுங்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு இருக்குது. இப்போ அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்காது.
ஆக்சுவலாக இது எல்லாமே நான் வந்து அம்மாவை ரொம்ப கம்பல் பண்ணி வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அம்மாவும் அப்பாவுமே இதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஷார்ட்ஸில் நம்ம போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஃபைனலி எல்லாரும் ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. டேக் போட்டிருக்கவங்கலாம் காசிக்கு போகிறவங்க. இப்போ எல்லாரும் காசி சத்திரத்துக்கு வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலைல ஸ்நானம் பண்ணுறதுக்கு கங்கை வந்திருக்காங்க. It's ready to go. எல்லாரும் வந்து போட் பேட்லாம் போட்டுட்டு சேஃப் பேட்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்பா, நம்ம கதிரேசன் அங்கிள், அம்மா, பின்ன நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இதில் இருக்காங்க. இவங்க எல்லாரும் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இதில் யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அம்மாக்கு அப்பாவுக்கும் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு காசி. இல்லை நிறைய பேர் நிறைய தடவை போயிட்டு வந்தவங்க இருக்காங்க. எகென் அண்ட் எகென் போகிறவங்க, அப்புறம் ஃப்ரெண்டுக்காக பீப்புள்ஸ்க்காகன்னு போகிறவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க.
இவங்க எல்லாரும் ஸ்நானம் பண்ண போனாங்களா, போகும்போது தண்ணி கம்மியாக இருந்தது. இவங்க ஸ்நானம் பண்ணிட்டு வரத்துக்குள்ள தண்ணி மட்டும் ஏறிடுச்சு. அங்க இருந்த போட்காரர் சீக்கிரம் வாங்க, தண்ணி ஏறிக்கிட்டே இருக்கு, சீக்கிரம் வாங்கன்னாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் வேக வேகமா ஏறி வந்தாங்க.
கங்கை கரையில் ரெண்டு மயானம் உண்டு. ஒன்று ஹரிச்சந்திர மயானம், இன்னொன்று மணிபூர்ணிகா மயானம். இதில் ஹரிச்சந்திர மயானத்தில் நம்ம நகரத்தாரும் ஐயர்களும் அங்கே காலமாயிட்டாங்கன்னா அந்த இடத்துல அவங்க பண்ணுற ஹரிச்சந்திரன் பண்ணுறதாக அர்த்தம். மற்றவங்கெல்லாம் மணிபூர்ணிகால பண்ணுவாங்க. அங்கே வந்து சிவனே பண்ணுறதாக ஐதீகம்.
இந்த காசி ட்ரிப்புக்கு எனக்கும் போகணுன்னு ஆசை. ஏன்னா இந்த மாதம் ஜூலை மாதத்துல தான் போயிருக்காங்க. பூர்ண அப்பாட்ட கேட்டேன், அம்மா அப்பா போகிறாங்க நானும் கூட போவான்னு. பூர்ண அப்பா அதுக்குன்னு நமக்கு நிறைய டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம், இப்போ என்ன அவசரம் உனக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ நான் இந்த ட்ரிப்பை மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ இப்போ எல்லாருமே ஸ்நானம் பண்ணியாச்சு, நல்லா சாமி கும்பிட்டுட்டாங்க. எல்லாருக்கும் சூப்பரான தரிசனம், நல்ல அரேஞ்ச்மெண்ட்.
வாலண்டியர்ஸ் நல்ல வாலண்டியர்ஸ், சூப்பராக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃபுட்டுலேருந்து இருக்கிற இடம் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு யாருக்கு என்ன இஷ்யூனாலும் அதை கரெக்டாக சால்வ் பண்ணி ரொம்ப ஜஸ்ட் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க.
இதுதான் சம்போ. நம்ம காசி நகர சத்திரத்துலேருந்து ஒரு நாளைக்கு 3 தடவை இந்த சம்போ பண்ணுவாங்க.
இந்த சம்போ போகும்போது பின்னாடி நம்மளும் போனோம்னா நம்மளும் நல்லா சாமி பார்த்துட்டு வரலாம். ஆனால் இந்த சம்பவம் எப்படின்னாக்கா கொஞ்சம் வேகமாக போவாங்க. அவங்க ஸ்பீடுக்கு ஈடு கொடுத்து நம்மளும் போனோம்னா சூப்பராக சாமி கும்பிட்டு வரலாம். அம்மா அப்பா எல்லாருமே அப்படி தான் போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க. இந்த சம்போவோட போனோம்னா உள்ளே போய் சாமியை நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இனி அடுத்து நமக்கு ஆரத்தி பார்க்கலாம். சூப்பராக இருந்தது. இந்த நைட் டைமில் எல்லாம் ஒட்டுக்கா ஒன்றா பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
ஆரத்தி ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அம்மா சொன்னாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தரிசனம். இந்த ஆரத்தி வந்து எந்த மழை எந்த புயல் அடித்தாலும் தினம் இந்த ஆரத்தி நடந்துரும்னு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்னேன்ல, காசி நகர சத்திரத்துல 3 சம்பவம் நடக்கும்னு, அதுல இதுதான் வந்து ராத்திரி சம்பவம். இதுதான் அர்த்த ஜாம பூஜை. இதுல வந்து எல்லாரும் கையில சொம்பு வச்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ள போய் ஒரு பிரகாரம் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த சம்பவம் ஃபுல்லா வெளியில போகும். இது அரௌண்ட் 8:30க்கு நைட்டு நடக்குது. எங்க காசி சத்திரத்துல சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கோயிலுக்குள்ள எல்லாரும் பிரகாரமா போக போறாங்க. நமக்கு காசி நகர சத்திரத்திலேயே கங்கா தீர்த்தம், அப்புறம் அன்னபூர்ணி, சிவகுடும்பம், மாமப்பட்டு, இது மாதிரி நம்ம அங்கேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்து இங்க எல்லாருக்கும் கொடுப்போமோ அது எல்லாமே ஒரே இடத்துல அங்க கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அம்மா இந்த தடவை எல்லாருக்குமே மாமாப்பட்டு வாங்கி வச்சிருந்தாங்க கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி சிவகுடும்பம், அப்புறம் அன்னபூர்ணி தீர்த்தம் எல்லாமே அங்கதான் வாங்கியிருந்தாங்க. எல்லாம் ஒட்டுக்கா ஒரே இடத்துல வாங்குறது கொஞ்சம் ஈஸியா தான் இருந்தது. இப்படியா நல்லபடியா சம்போ தரிசனம் சூப்பரா முடிஞ்சிச்சு. இந்த கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா நமக்கு அங்க வந்து காசி நகர சத்திரம் எழுதியிருக்கு, தமிழே எழுதியிருக்கு நாட்டுக்கோட்டை சத்திரம்னு.
நெக்ஸ்ட் டே ராமநவமி. எல்லாருக்கும் செம்ம லக்கு. எல்லாரும் அயோத்தி போய் அங்கே ராமரை வந்து கும்பிட்டு வந்தாங்க. அதோடைய கிளிப்பிங்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அப்பாவும் அங்கிளும் நிற்கிறாங்க. அந்த ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் ரொம்ப அழகாக இருந்தது.
அயோத்தியில் சரயு நதி இருக்கு. அங்கே தீர்த்தமாடிட்டு
ராமநவமிக்கு தேர் இழுத்துருக்காங்க. இந்த தேர்ல சுவாமியை வச்சு சரயு நதி கரை வரை போய் அங்க தீர்த்தவாரியும் பண்ணியிருக்காங்க. அயோத்தியில ராமர் கோயில போய் எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணாங்க. ஆனா பயங்கர கூட்டம், ரொம்ப டைம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அயோத்தியிலையுமே நம்மளோட நகர சத்திரம் இருக்கு. அங்கேயும் வந்து 2 நேரம் சாப்பிட்டாங்க. மத்தியானம் அங்க சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அலகாபாத் கிளம்பிட்டாங்க. அலகாபாத் வந்தாச்சு. ஆக்சுவலா காசிக்கு வரதுக்கு முன்னாடி அம்மாவும் அப்பாவும் ராமேஸ்வரம் போய் அங்க ஒரு ஐயரை கூட்டிட்டு கோடிக்கரைன்னு சொல்ற தனுஷ்கோடிக்கு போய் அந்த மண்ணுல சிவலிங்கம் பிடிச்சி வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு நல்லா பூஜையெல்லாம் பண்ணி அந்த மண்ணை இங்க அலகாபாத்தை கொண்டு வந்து அங்க இருக்கிற கரையில கரைச்சாச்சு. அதே மாதிரி அங்க இருக்கிற அந்த ஜலம் இருக்குல்லையா, அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து எப்ப ராமேஸ்வரம் போறாங்களோ அப்ப அங்க இருக்கிற ராமநாத சுவாமிக்கு இந்த ஜலத்தை ஊத்தி நல்ல அபிஷேகமும் அம்மா அப்பாவும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. நம்ம பாக்குறது எல்லாமே வந்து அலகாபாத்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில். ரொம்ப அழகா இருந்தது. அந்த ஆஞ்சநேயர் படுத்திருக்கிற மாதிரி நம்ம மேல நின்று தரிசனம் பண்ற மாதிரியுமா இருந்தது. ஆக்சுவலா எல்லா இடத்துலயும் வீடியோ எடுக்க முடியாதனால சில இடத்துங்கள மட்டும் போட்டோஸ் போட்டிருக்காங்க. இங்க வந்து நான் அலகாபாத்ல நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் இருந்தது. அங்கேயும் நல்லா சாப்பிட்டுட்டு அங்க நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாளைக்கு கயா வந்தாச்சு. எங்க போனாலும் நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா இருந்தது இவங்களுக்கெல்லாம் ஸ்டே பண்றதுக்கு. கயாவில தம்பதி சமேதரா நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். இதுல வந்து நம்மளுடைய பெற்றோர்கள், பின்ன மாமனார் மாமியார் வீட்டு சைட்ல இருக்கிறவங்க, அப்புறமா செல்ல பிராணிகள், நமக்கு ஒவ்வொருத்தனும் ஒண்ணு ஒண்ணு சொல்லி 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 இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலாம் சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து திதி கொடுக்கலாம். அப்புறம் இவங்க எல்லாருமே அங்க இருக்கிற மகாவீர் போதி டெம்பிளுக்கு போயிட்டு வந்தாங்க. இனி நீங்க அடுத்து பார்க்க போறது கோடிலிங்கம். கோடிலிங்கம், கோடி நந்தி. இந்த இடம் வந்து ரொம்ப நாளாவே இங்க இருக்கு. அதாவது ரொம்ப வருஷமாவே இருக்கு. ஆனா இப்போ அதை வந்து திருப்பி சீரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம காசி சத்திரத்துலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பக்கத்தில் வேற ஒரு சத்திரத்தில் இது இருக்குது. அங்கே வந்து நம்ம போனோம்னா நல்லா தரிசனம் பண்ணலாம். ஃபைனலி எல்லாரும் நம்ம காசிலேருந்து கிளம்பியாச்சு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு ஹோட்டலோட ஃப்ரண்ட் வியூவாக. டிராஃபிக்கில் நிற்கும் போது அப்பா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தாங்க. குட். அங்கே இருக்கிற ஆட்டோலாம் வித்தியாசமாக இருக்குது. நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் எல்லாம் பார்க்குறேன். இவங்க எல்லாருமே நல்லா தரிசனம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா ட்ரிப்புன்னு சொன்னாங்க. எல்லாரும் ஹாப்பிலி தரிசனம் பண்ணியாச்சு. அதை விட ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, அங்கே பயங்கர வெயிலா, நம்ம தமிழ்நாடை விட அங்கே வெயில் ஜாஸ்தின்னு சொன்னாங்க. அதுதான் அவங்களால தாங்கிக்க முடியல வெயில் மட்டும். ஹாப்பிலி எல்லாம் நல்லா தரிசனம் முடிச்சுட்டு எல்லாரும் ஃப்ளைட் ஏறியாச்சு. கொஞ்ச நேரத்தில் சென்னை வந்தாச்சு. சென்னையிலேருந்து திருச்சிக்கும் கொஞ்ச நேரத்தில் வந்தாச்சு. ஏ ரீச்டு ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு வந்தாச்சு எல்லாருமே.
அப்போது இந்த காசி ட்ரிப்போட வீடியோ நான் இங்கே முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் ப்ளீஸ் அது பெருசாக மைண்ட் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.